இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தினம்தோறும் ஒரு திருப்பாடலில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடலானது திருப்பாடல் அதிகாரம் முப்பத்தி நாலை நாம் தியானிக்க அழைப்பு விடுக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலின் பின்னணியை பார்த்தோம் என்றால், தாவீது தன்னையே ஒரு பைத்தியக்காரனை போல மாற்றிக்கொண்டு சவுலை கண்டு பயந்து அவர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அமலேக்கியர் என்னும் அரசனிடம் தஞ்சம் புகுகிறார் நமது தாவீது அரசர். பிரியமானவர்களே, தாவீது அரசர் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டதால் சவுல் அரசன் போரிட்டு வந்தாலும் அவர் ஏமாற்றம் அடைந்து திரும்பி சென்று விடுகிறார். எனவே நமது வாழ்க்கையில் நமது கஷ்டங்கள் மத்தியிலும் ஏமாற்றங்கள் மத்தியிலும் நாம் தளர்ந்து விடுகிறோமா, அல்லது வாழ்க்கையில் நாம் புலம்பிக் கொண்டு ஆண்டவரையும் ஏமாற்றி நம்மையும் ஏமாற்றி பிறரையும் ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்திக்கதான் இந்த திருப்பாடலானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாவீது அரசன் தனது கஷ்டத்திலும் ஏமாற்றத்திலும் ஆண்டவரை புகழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் இந்த திருப்பாடலானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலை மூன்று பகுதியாக நாம் பார்க்கலாம். முதல் பகுதியாக, ஆண்டவரை நான் எப்பொழுதும் போற்றுவேன். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்ன சந்தோஷமான ஒரு நிகழ்வு வந்தாலும் சரி, என் உயிர் மூச்சு உள்ளவரை ஆண்டவரை நான் போற்றுவேன் என்ற வரிகளை ஆழத்தரமான கருத்துக்களோடு தாவீது அரசர் எழுதுகிறார். அந்த சவுல் தன்னை கொன்று விடுவான் என்ற பயத்தினால் ஆண்டவரை நாடி அவர் ஆண்டவர் தஞ்சத்தை நாடி செல்கிறார். அப்பொழுது ஆண்டவரை நாடி சென்றதால் அவர் காப்பாற்றப்படுகிறார். சவுல் மனதை மாற்றி விடுகிறார். எனவே பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் தந்தை ஏமாற்றினாலும் சரி, தாய் நம்மை ஏமாற்றினாலும் சரி, ஏன் நண்பர்கள் நமக்கு துரோகம் செய்தாலும் சரி, ஒருவர் இருக்கிறார் என்பதை நம்பிக்கை ஊட்டும் செய்தியாக இன்று தாவீது நமக்கு தருகிறார். அது என்ன செய்தி என்றால், உன்னையும் என்னையும் படைத்த ஒருவர் இருக்கிறார். நமது வாழ்வில் ஏமாற்றங்கள் வந்தாலும் சரி, துரோகங்கள் வந்தாலும் சரி, அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை தாவீது நமக்கு இந்த முதல் பகுதியின் வழியாக ஆழந்தரமான கருத்தினை நமக்கு கூறுகிறார்.
இரண்டாவது கருத்து, ஆண்டவர் கண்கள் நம் மீது உள்ளது. ஆண்டவர் கண்கள் நம் மீது உள்ளது என்னவென்றால், ஆண்டவர் ஒருபோதும் எப்பொழுதும் ஆண்டவர் நம்மை மறப்பதில்லை. நாம் தான் ஆண்டவரை மறந்து இந்த உலகில் நமது சுயநலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற சிந்தனை தாவீது அரசர் நமக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற உறுதியையும், ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் காத்து கொண்டு இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் இந்த இறைவசனம் மூலம் நமக்கு வெளிப்படுகின்றது. நம்ம வாழ்க்கையில பல பட்டங்கள் இருக்கலாம், தகுதிகள் இருக்கலாம், பொறுப்புகள் இருக்கலாம். ஆனால் அந்த பொறுப்புகள் எல்லாம் யார் கொடுத்தது? ஆண்டவர் தான் நமக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்தது. ஏன் நாம் இந்த நொடியில், இந்த நேரத்தில் நாம் இந்த உலகத்தில் இருப்பதே ஆண்டவரின் தயவால். எனவே பிரியமானவர்களை, ஆண்டவரை நாம் தாம் மறந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நமக்கு கிடைக்கின்ற பொறுப்புகளால் நாம் பொறுப்புகளை மட்டும் நினைத்து வாழ்ந்து பொறுப்புகளால் நாம் வாழ்க்கையை ஏமாற்றிக் கொள்கிறோம். ஆண்டவர் தாம் அந்த பொறுப்பினை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்ற மனநிலை எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுதுதான் ஆண்டவரின் ஆசீர்வாதம் உணரக்கூடிய மக்களாகவும், ஆண்டவர் எனக்காக இருக்கிறார், ஆண்டவர் எனக்காக போரிடுவார் என்ற நம்பிக்கை நம்மில் பிறக்கும். மூன்றாவது பகுதியாக, நொறுங்கிய உள்ளத்தோருக்கு அவரே மருந்து. அதாவது வாழ்க்கையில் கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் மத்தியிலும் அவர்தான் மருந்து. நம்ம வாழ்க்கையில ஒரு காய்ச்சல் வந்தாலும் சரி, ஒரு தலைவலி வந்தாலும் சரி, ஒரு மாத்திரை எடுத்து அந்த வலியை மறைக்கக்கூடியதாக மாற்றுகிறோம். ஆனால் இந்த மருத்துவர்களாம் சிறந்த மருத்துவர் நம் ஆண்டவர் என்று தாவீது அரசன் இவ்வேளையில் ஆணித்தரமாக சொல்கிறார். எனவே பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் கஷ்டங்கள் மத்தியிலும் ஆண்டவரை நாடி தேடி ஓடி செல்கின்ற பிள்ளைகளாக மாறுவோம். ஆண்டவர் தாமே என் சொத்து, அவரே என் கிண்ணம், அவரே என் கோட்டை, அவரே என் தஞ்சம் என்று அவரையே நாடி செல்லக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். எனவே பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடலின் வழியாக நாம் மூன்று செய்தியினை கற்றுக் கொடுத்திருக்கிறோம். முதல் செய்தியாக, ஆண்டவர் நமக்காக போரிடுவார்.
ஆண்டவர் நமக்காக இருக்கிறார் என்பதையும் உறுதி செய்கிறார். இரண்டாவது செய்தியாக, ஆண்டவர் நம்மை எப்பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கிறார், எப்பொழுதும் கரம் பிடித்து வழி நடத்துகிறார் என்ற செய்தியினையும் கொடுக்கின்றது. மூன்றாவது செய்தி, நமது வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் ஏமாற்றங்கள் வந்தாலும் ஆண்டவர் தாமே என் மருந்து, இந்த உயிர் மூச்சு உள்ளவரை ஆண்டவரை நான் போற்றுவேன் என்ற மனநிலை நமக்கு வேணும். எனவே ஜெபிப்போமா? எங்களை படைத்து பராமரித்து வருகின்ற பரலோக தகப்பனே, இவ்வேளையிலே சிறப்பாக ஆண்டவரே, நீர் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே என்ற மனநிலை எங்களுக்கு தந்தருளும் நாதா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள் வந்தாலும் சரி, துரோகங்கள் வந்தாலும் சரி, ஆண்டவரே நீர்தாம் எம் மருந்து, நீர் அதை பார்த்து கொள்வீர், நீர் அதை சரி செய்வீர் என்ற நம்பிக்கை எனக்கு தாரும். உமக்கு பயனுள்ள ஊழியனாக பயன் செய்ய நீர் எம்மை மாற்றும் இறைவா. ஆமேன்.